சென்னை Pallavaram அருகே மருந்து விற்பனையாளரை துப்பாக்கி முனையில் கடத்தி பணம் பறித்த கும்பலை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். Pallavaram அடுத்துள்ள திருமுடி வாக்கத்தை சேர்ந்தவர் அசாருதீன். இவர் மருந்து வா மருந்து வாங்கி விற்கும் தொழில் செய்து வருகிறார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு இவர் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது திருமுடி வாக்கம் அருகே காரில் வந்த ஒரு கும்பல் தங்களை போலீசார் என அறிமுகம் செய்து கொண்டு அசாருதீனை துப்பாக்கி முனையில் மிரட்டி கடத்தியதாக தெரிகிறது. காரில் இருந்த கும்பல் இரவு முழுவதும் அவரை அடித்து துன்புறுத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் ஏடிஎம் அட்டையை பறித்துக் கொண்டதாக தெரிகிறது. மறுநாள் அசாருதீனை விடுவித்த அந்த கும்பல் ஏடிஎம் அட்டை மூலம் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயை பணம் எடுத்துள்ளனர். மேலும் ஆறு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆன்லைன் மூலம் பொருட்களும் வாங்கியிருக்கின்றனர். இந்நிலையில் மீண்டும் அசாருதீனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மர்ம கும்பல் மிரட்டியதால் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். இந்த வழக்கில் தற்போது குன்றத்தூரை சேர்ந்த அருண்குமார், அந்தோணிராஜ், பெரும்பாக்கத்தை சேர்ந்த கார்மேகம், காஞ்சிபுரத்தை சேர்ந்த சதாம், பம்பலை சேர்ந்த முகமது ரஃபி, இம்ரான்கான், சதீஷ் வேலு, யஷ்வந்த் என ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.